அப்போ இந்த பதினைந்து தொகுதிகளிலும் அவுட்டா? அதிமுக சேனலே ஒப்புக்கொண்ட கணிப்பு, ஷாக்கான தொண்டர்கள். அதிமுகவின் அதிகாரப்பூர்வ செய்தி சேனலான நியூஸ் ஜே டுவெண்ட்டி ஃபோர் இடங்களில் இருபத்தி நான்கு இடங்களில் அதிமுக வெல்லும் என கணித்துள்ளது. அதிமுக சேனலே பதினைந்து இடங்களில் அதிமுக கூட்டணி தோல்வியடையும் என ஒப்புதல் அளித்துள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. India Today, C N N News eighteen, A B P, C Voter ஆகிய ஊடகங்கள் தெரிவித்துள்ள கருத்து கணிப்பில் திமுக முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் பாஜகவுக்கு ஒன்று முதல் மூன்று இடங்கள் கிடைக்கும் என, அதிமுகவுக்கு பூஜ்ஜியம் முதல் இரண்டு இடங்கள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் திமுக கூட்டணி முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களிலும், பாஜக கூட்டணி ஒன்று அல்லது இரண்டு இடங்களிலும், அதிமுக வாஷ் அவுட் கூட ஆகலாம் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. கடந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக ஓரிடத்தில் வென்ற நிலையில் அதுவும் பறிபோகுமா என கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ ஊடகமான நியூஸ் ஜே தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. நியூஸ் ஜே வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் அதிமுக கூட்டணி தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு இடங்களில் வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை, விருதுநகர், தென்காசி, சென் தென்சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், கோயம்புத்தூர், திருச்சி, ஈரோடு, நாகப்பட்டினம், சிவகங்கை, கரூர், சிதம்பரம், கடலூர், மயிலாடுதுறை, பொள்ளாச்சி ஆகிய இருபத்தி நான்கு தொகுதிகளில் அதிமுக வெல்லும் என்று நியூஸ் ஜே கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. அதிமுக தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு இடங்களில் நேரடியாக போட்டியிட்டுள்ளது. அதிமுக கூட்டணி சார்பில் தேமுதிக ஐந்து இடங்களிலும், புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி தென்காசி தொகுதியிலும் இவ்வாறாக போட்டியிட்டுள்ளனர். இந்நிலையில் அதிமுக வெற்றி பெறும் தொகுதியின் எண்ணிக்கை இருபத்தி நாலு தொகுதிகளை மட்டுமே குறிப்பிட்டுள்ளது நியூஸ் ஜே சேனல். அப்படி என்றால் தமிழ்நாட்டில் மீதமுள்ள பதினைந்து இடங்களில் திமுக பாஜக கூட்டணிகள் வெல்வதாக நியூஸ் ஜே ஒப்புக்கொண்டுள்ளதா என விமர்சனங்கள் எழுந்துள்ளன.